முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ செய்த தவறுக்கான ஆதாரத்தோடு ஒரு பெண் உன்னை தேடி வருகின்றாள். பயந்து ஓடி ஒளியாதே தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் பல தவறுகளை செய்து இருக்கின்றாய். இருந்தாலும் நான் அவ்வப்போது வந்து உன்னுடைய மனதில் இவையெல்லாம் செய்யக்கூடாது என்று எச்சரித்தும் கொண்டு இருக்கின்றேன். இருந்தாலும் இப்பொழுது ஒரு பெண் ஆதாரத்தோடு உன்னை தேடி வருகின்றாள் தங்கமே. ஆனால் கவலைப்படாதே. என்னுடைய பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது நீ செய்த தவறுக்கான தண்டனை சிறியதாகவே இருக்கும். நிச்சயம் உனக்கான கர்மாக்களின் எண்ணிக்கை நான் குறைத்து கொண்டே வருவேன் தங்கமே. என்னுடைய பிள்ளைக்கு அதிக கஷ்டத்தை நான் கொடுக்க மாட்டேன். என்னுடைய பிள்ளை எப்பொழுது நாமத்தை உச்சரித்து கொண்டு என்னுடைய பெயரை அழைத்ததோ, எப்பொழுது என்னுடைய பிள்ளை என்னுடைய ஆலயத்திற்கு வந்து விளக்கு ஏற்றி நெய் வைத்தியம் செய்ததோ, அப்பொழுதிலிருந்து நீ இந்த முருகன் அப்பாவின் குழந்தையாகி விட்டாய் தங்கமே. அதனால் நீ செய்த தவறு எதுவாக இருந்தாலும் அதற்கு சிறியதாக தண்டனைத்தான் உனக்கு கிடைக்கும். ஆனால் தவறு செய்பவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பது உலக நியதி. ஆனால் என்னுடைய பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் காத்தருள்வேன். அந்த தவறுக்கான மன்னிப்பையும் உனக்கு நான் வழங்குவேன் தங்கமே. நான் உனக்கு ஆசீர்வாதமும் கொடுப்பேன். இனி எந்த ஒரு தவறும் உன்னுடைய மனதில் செய்யக்கூடாது என்று தீர்க்கமாக முடிவு எடுத்து விடு. அனைத்தும் சரியாகும் என்று நீ நம்பு தங்கமே. உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் என்னுடைய காலடியில் நீ வைத்து விடு. நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன்னை புறம் தள்ளி பேசியவர்களும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் நான் உன்னை உயர்த்த போகின்றேன் தங்கமே. உன்னை விட்டு விலகியவர்களை மட்டும் நினைத்து நீ வருத்தப்படாதே. ஏனென்றால் நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை. ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை. எனவே அவர்களை நினைத்து எல்லாம் நீ வருத்தப்படாதே தங்கமே. கூடிய விரைவில் உன்னிடம் நான் வரப்போகின்றேன். நான் உன்னிடம் வரும்பொழுது உனக்கு பிடித்துள்ள அனைத்து துன்பங்களும் தடைகளும் வழிவிட்டு விலகும்.
தடுப்பார் யாரும் இன்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திகழ்வாய் தங்கமே. அந்த நாள் மிக மிக அருகில் இருக்கின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.